இது கழுதைன்று பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தூ தூமாவதி பிரயோகத்தில் வரக்கூடிய ஒரு மெத்தட் அது. அதை பற்றி நான் விரிவாக சொன்னேன்னா அதை வச்சு இங்கே பல பேர் பல குடும்பத்தை அடிச்சா அழிச்சிருவாங்க. அதனால் அதை பற்றி நான் விரிவாக சொல்ல விரும்பல. அந்த கழுதையை வந்து கழுதை கொன்னாலோ இல்லை வந்து கழுதையை அந்த வித்த இந்த சில பேர் இந்த கழுதை பால் வச்சு கு- வீட்டுக்கு வீடு தெருக்கு தெரு வந்து கழுதை பால்லாம் கறந்து குடிப்பாங்க. அந்த மாதிரி குடித்தா வந்து குழந்தைங்க தோஷம் போயிடும். இல்லை வந்து அந்த கிளியோபாட்டெல்லாம் வந்து கழுதை பால் ஏதாவது குளிச்சாங்க, அந்த மாதிரி சில கதைகள்லாம் இருக்குது. அதை அதை நினச்சிட்டு இப்போ உள்ள பொண்ணுங்கள்லாம் கழுதை பாலை குளிச்சுட்டு இருப்பாங்க. அங்கே குளிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து பணம் வராது, தரித்திரம் புரியும்.
அப்போ அது கழுதை சம்மந்தப்பட்ட எதுவுமே பண்ண தேவையில்ல.
கழுதை சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன விஷயம் கூட பண்ணாதீங்க. ஒன்றுமே இல்லை, நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். கழுதையோட முடி, கழுதையோட அந்த சாணம், கழுதையோட அந்த அந்த சிறுநீர் பேஞ்ச மண், இதை வந்து சில மந்திரங்கள் பயன்படுத்தி ஒருத்தர் வீட்டில் போட்டோம் அப்படின்னா அந்த வீடு வந்து குட்டிச்சோரா போயிடும். ஸோ அந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் மட்டும் தான் அது பயன்படும். அதை நான் இன்னும் தெளிவாக விளக்கமாக சொல்லலாம். பட் சொன்னால் அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்கிறதுனால அதை சொல்கிறதில்ல, அவ்வளோதான்.
சரி குருஜி வணக்கம். இந்த ஞாயிற்றுக்கிழமை கழுதை பிரண்ட மண், அப்புறம் வந்து சுடுகாட்டு மண், நடுக்குழி மண், இதை வச்சு வறுத்து சில
அதான் சொன்னேன் நான் சப்ஜெக்ட் வேணாம்னு, திரும்ப அந்த சப்ஜெக்ட் எங்கே கேட்குறீங்க?
இல்லை, அந்த மண் எடுத்து வச்சிருக்கிறார்.
வேணாம், மணி எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஆமா.
சரிங்க சரி, எங்கே எடுத்து வச்சிருக்கீங்க?
பொள்ளாச்சி.
அது தெரியுங்க, எங்கே வச்சிருக்கீங்க?
மேட்டுப்பாளையத்தில் இருந்த வீ வீட்டில் வீட்டில் வச்சிருக்கிறோம்.
வீட்லையா?
ஆமா.
லைட்டு. ஏன் உங்க வீடு குடிசரா போகணுமா?
சரி, அதுதான் உங்ககிட்ட கேட்டேன்.
நீ எந்த வீட்டில்? உங்க வீட்டில் தான் உங்க வீடு குடிசரா போயிடும்.
சரி, அதை வைக்க வேண்டாம் அப்போ. ரைட்டு.